கர்த்தரின் சத்தம், கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்பதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேசத்தில் உண்டானதையெல்லாம் முற்றிலும் வாரிக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனத்தை பாருங்க, வாரிக்கொள்ளுவேன் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. வாரிக்கொள்ளுதல் என்றால் என்ன? எடுத்துக்கொள்ளுதல். எடுத்துக்கொள்ளுதல் என்றால் அப்படி கொஞ்சமா எடுக்கிறது இல்லை, முழுமையாக அப்படியே சுழட்டி எடுப்பது. வயநாடு அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய இடர்பாடுகள் வந்துச்சு. அந்த ஒரு ஏரியா முழுவதும் சுருட்டப்பட்டது. அந்த இடமே இல்லாம போச்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு சுனாமி வந்துச்சுது, அந்த இடம் சுருட்டப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தேசத்தில் உண்டானதையெல்லாம் முற்றிலும் வாரிக்கொள்வேன். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நாம் நம்முடைய ஆஸ்திகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம், நம்முடைய வருமானங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம், நம்முடைய தொழில்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம், நம்ம எனக்கு இத்தனை ஒர்க்கர்ஸ் இருக்கிறார்கள் மேன்மை பாராட்டுகிறோம். இவைகளெல்லாம் ஆண்டவரால் வாரிக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. காரணம், அவர் இல்லாம நம்மால ஒண்ணும் செய்ய முடியாது. அவர்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை அனைத்தும் செய்யக்கூடியவர். அவர் சொல்லுகிறார் பாருங்கள், முற்றிலும் அப்படின்னு ஒரு பதம் இருக்குது. அதனால நம்ம அவருக்கு அடங்கி இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இருப்போமா தெரியாது. போன வாரத்துல நான் ஒரு செய்தியை வாசித்தேன். பள்ளி பிள்ளைகளை ஓட்டி கொண்டு சென்ற வேன் டிரைவர், அந்த பஸ் டிரைவர் தனக்கு நெஞ்சு வலி வந்ததுனால லாபகமா ஒரு வாரமா நிப்பாட்டினாரு, அங்கே இறந்து போனார். எப்ப நமக்கு மரணம் தெரியாது. ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னால வேலைக்கு போனவர் மரித்து போனார். நாற்பத்தி ஏழு வயது. எப்ப தெரியாது. எப்ப நம்மை ஆண்டவர் வாரிக்கொள்வார் தெரியாது. எப்ப நம்முடையவைகளை வாரிக்கொள்ளப்படும் தெரியாது. ஆண்டவரே, எல்லாம் உம்முடையவைகள், எல்லாம் உம்முடையவைகள். நீர் எனக்கு நிறைய பொக்கிஷங்களை கொடுத்திருக்கலாம், நிறைய செல்வங்களை கொடுத்திருக்கலாம், ஆனா இதெல்லாம் உம்முடையவைகள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டோம்னா அவருக்கு அடங்கி நடப்பேன். நம்ம அவருக்கு அடங்கி நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த நாளில் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கூறுகிறார். நல்ல ஆண்டவரே, தேசத்தில் உண்டானது எல்லாவற்றையும் முற்றிலும் வாரிக்கொள்வேன்னு சொல்லுகிறீர். எனவே வாரிக்கொள்ளக்கூடிய அதிகாரம் படைத்த உமக்கு நாங்கள் எல்லா நிலையிலும் அடங்கி நடக்க எங்களுக்கு பலன் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.